தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பத்து அமைச்சர்களுக்கு சீட்டு கிடையாது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் நூத்தி எண்பது நாட்கள் தான் உள்ளன. திமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்க பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. கூட்டணி பலத்தை அதிகரிக்க முயற்சி மேற்கொண்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் தற்போது அமைச்சர்களாக உள்ள பத்து பேருக்கு மீண்டும் போட்டியிட வாய்ப்பு கிடையாது என்று திமுக கைவிரித்து விட்டதாக கூறப்படுகிறது. நீர்வளத்துறை அமைச்சர் Duraimurugan, Sattur Ramachandran, K N Nehru, Raghupathi, Muthusamy, Attur I Periyasamy உள்ளிட்ட அமைச்சர்கள் ஏறத்தாழ அவர்கள் வயது எழுபத்தைந்து வயதுக்கு மேலாகிவிட்டது, எண்பது வயதை நெருங்கிவிட்டார்கள். இவர்களுக்கு மீண்டும் போட்டியிட வாய்ப்பு கொடுக்க வேண்டாம் என்று திமுக முடிவு செய்துள்ளது. மேலும் ஒரு சில அமைச்சர்களுக்கு போட்டியிட வாய்ப்பு கொடுக்க வேண்டாம் என்று கூறப்படுகிறது. ஆக ஏறத்தாழ வருகிற சட்டசபை தேர்தலில் எண்பது வயதை நெருங்கிவிட்ட இந்த அமைச்சர்களுக்கு போட்டியிட வாய்ப்பு கிடையாது. அவர்களுடைய வாரிசுகளுக்கோ அல்லது அந்த மாவட்டங்களில் உள்ள திமுக மூத்த உறுப்பினர்களுக்கோ போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. கட்சிக்கு இளம் ரத்தம் பாய்ச்ச இளைஞர் அணிக்கு ஒரு கணிசமான எண்ணிக்கையில் தொகுதிகள் ஒழுக்க ஒதுக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. ஆக வருகிற சட்டசபை தேர்தலில் பத்து அமைச்சர்களுக்கு சீட்டு கிடையாது என்று கூறப்படுகிறது.